எமர்ஜென்சி மெடிசன் அப்படிங்கிறது அவசர கால சிகிச்சை.
ம்.
ஸோ ஒரு பேஷண்ட், நோயாளி, எனிபடி ஃபார் that matter, அவங்களுக்கு அவசர கால சிகிச்சை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, அஹ், உதாரணத்துக்கு Stroke, பக்கவாதம், Heart Attack, மாரடைப்பு, இல்லை ட்ராமா, விபத்து ஏற்படுத்து இல்லையா, சாலை விபத்து, இல்லை பாய்சன் இன்ஜெக்ஷன், வீட்டில் ஆக்சிடென்டலாவோ இல்லை டெலிபரேட்டாவோ பாய்சன் சாப்பிட்றாங்க, விஷப்புழக்கம், குழந்தைகள், பல்வயது குழந்தைகள், அவங்களுக்கான எமர்ஜென்சிஸ்.
ம்.
திடீர்னு குழந்தைக்கு மூச்சு திணறல் வருது, இல்லை பாப்பா தெரியாமல் வாயில் எதையாவது எடுத்து போட்டுடுறாங்க, இல்லை மூக்கில் எதையாவது எடுத்து போட்டுடுறாங்க, ஃபாரின் பாடி இன்ஜெக்ஷன் சொல்லுவோம்.
ம்.
இதெல்லாமே வந்து எமர்ஜென்சிஸ். அதாவது அதுக்கான ட்ரீட்மெண்ட் it is time கிரிட்டிக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது நேரம் தாழ்த்தாமல் நீங்கள் உடனடியாக அதுக்கு சிகிச்சை கொடுக்கணும்.
ம்.
ஸோ இதனுடைய ஸ்பெஷல் சப்ஸ்பெஷாலிட்டி ஆர் அதோட சிறப்பு துறை தான் எமர்ஜென்சி மெடிசன். எமர்ஜென்சி மெடிசன் வந்து it is an emerging speciality. இந்தியாவை பொறுத்தளவில் இப்போ தான் வந்து அதனுடைய தாக்கம் தெரிய வந்திருக்கு.
ம்.
இப்போ தான் அது வந்து it's a growing field. இப்போ சர்ஜரி, ஆப்ஸ்டெட்ரிக்ஸ், அதாவது வந்து அஹ், மகப்பேறு இல்லை அறுவை சிகிச்சை, அந்த மாதிரி ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஸ்பெஷாலிட்டி கிடையாது. இப்போ தான் வளர்ந்து வர துறை. பட் அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது.